பெருங்கருணை. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். அனைவரும் மகிழ்வோடும் வளமோடும் வாழ வேண்டுகிறேன். இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு உதாரண ஜாதகம் பார்க்க போகிறோம். இதில் இந்த ஜாதகருடைய தாயும் தந்தையும் இந்த குழந்தை கருவில் இருக்கும் போதே பிரிந்து விட்டார்கள். இவர்கள் இந்த பெண்ணுக்கு கிட்டத்தட்ட இப்போ இருபத்தி இரண்டு வயதுக்கு மேலே ஆகிவிட்டது. இவர்கள் சேர்ந்து வாழ வழி இல்லாமல் போனது ஏன்? சேர்ந்து வாழ முடியுமா? அதற்கு ஜோதிடத்தில் என்ன மாதிரி பார்க்கறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாதகர் பிறந்த தேதி வந்து பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு. லக்கணம் வந்து துலா லக்கணம். லக்கணத்தில் சூரியன் சுக்கிரன், ரெண்டாம் இடத்துல கேது, ஆறில் சந்திரன், எட்டில் ராகு, ஒம்போதில் சனி, பத்தில் குரு, பன்னிரெண்டில் செவ்வாயும் புதனும். அம்சம் நான் பக்கவாட்டில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துங்க. நேரம் தெரியல, ஆனால் பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி துலா லக்கணங்கிறது உறுதி, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் ஆறு எட்டாக அமைந்து விட்டால் அவர்கள் தாய் தந்தையரிடையே மன வேற்றுமைகள் அதிகமாகி விடுகிறது. தீராத பிரச்சனை, தீராத சண்டைகள், ரெண்டு பேருமே கருத்தொத்து வாழ்கிறதில்லை, எதுக முனையாக தான் போட்டி, ஏட்டிக்கு போட்டியாக தான் வாழ்கிறாங்க. அதே மாதிரி சில ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் ஆறு எட்டாக உள்ளவங்க நிரந்தரமாக பிரிவினையை ஏற்படுத்திடுறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியனையும் சந்திரனையும் ஆறு எட்டாக பார்க்க நேர்ந்தால் அந்த தாய் தந்தையர் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்களா அல்லது பிரிந்து விடுவார்களா அப்படின்னு நம்ம சொல்லணும். அது எப்படி சொல்லணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். எடுத்த மாத்திரத்தில் சூரியனும் சந்திரனும் ஆறு எட்டாக இருக்காங்க, இந்த ஜாதகருடைய தாய் தந்தை பிரிஞ்சிருவாங்க நம்ம பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. அதற்கு சார ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். முதல்ல நம்ம சூரியனை ஆய்வு பண்ணிடுவோம், அடுத்து சந்திரன் ஆய்வு பண்ணுவோம். இந்த ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் ஆறு எட்டாக இருக்காங்க. சூரியன் வந்து சித்திரை மூணாம் பாதம் செவ்வாயோட நட்சத்திரத்தை பெறுறார். அந்த செவ்வாய் பன்னெண்டில் மறைஞ்சிடுறார். செவ்வாய் பெற்ற சாரநாதன் சூரியன், அவர் நீசமாகி விடுகிறார். அப்போ ஒரு நீசனும் ஒரு மறைவு பாவகத்தில் இருக்கின்ற கிரகங்களும் பரிவர்த்தனை. இதனால் சூரியன் கெட்டார், பிதுர்காரகன் கெட்டார். அடுத்து அப்படி சந்திரன் மாதுர்காரகன். அந்த சந்திரன் பெற்றது சனி சாரம், சனி பெற்றது செவ்வாய் சாரம், செவ்வாய் பெற்றது சூரியன் சாரம், சூரியன் நீசம். அப்போ இந்த மாதிரி சார அமைப்பில் சூரியனும் சந்திரனும் ஆறெட்டாக இருப்பவர்கள் தான் குடும்பத்தில் தாய் தந்தையருடைய பிரச்சனைகளை பார்க்க முடியும், அவர்களிடையே பிரிவினையை பார்க்க முடியும். அதனால் இத்தகைய சார ஆய்வுகள் அவசியம் தேவைப்படுகிறது. சரி, அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி, ஒன்பதாம் இடத்ததிபதியும் இப்போ காரகரை பார்த்துட்டோம் சூரியனை, அதே போல் காரகர் சந்திரனை பார்த்துட்டோம். ஒன்பதாம் அதிபதி புதன், அந்த புதன் பெற்றது சந்திரன் சாரம், சந்திரன் பெற்றது சனி சாரம், சனி பெற்றது செவ்வாய் சாரம், செவ்வாய் பன்னிரெண்டில் மறைவு. அடுத்து அப்படி நான்காம் இட அதிபதி சனியும் அவரே தான், அவர் செவ்வாய் சாரம், செவ்வாய் சூரியன் சாரம், சூரியன் நீசம். அதனால் பாவக அடிப்படையிலையும் காரக அடிப்படையிலையும் சூரியன் சந்திரன் கெட்டு விட்டார்கள். அதனால் இந்த ஜாதகருடைய தாய் தந்தையர் பிரிந்து விட்டார்கள். இப்போ சேர்ந்து வாழ்வாங்களா, சேர்ந்து வாழ முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். அவ்வாறு ஒரு பிரிந்த தாய் தந்தையர் மீண்டும் சேர்ந்து வாழ்வார்களா என்பதை பார்ப்பதற்கு அந்த குழந்தையோட இரண்டாம் இடத்திற்கு தான் போக வேண்டும். அதுதான் குடும்பஸ்தானம். அதாவது அந்த குழந்தைக்கு திருமணம் முடியும் வரை அது குடும்பஸ்தானமாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கும். அதனால் இரண்டாம் இடத்தை தான் நான் பார்க்க வேண்டும். எந்த ஒரு ஜாதகத்திலையும் தாய் தந்தையர் பிரிந்து விட்டால் அவர்கள் இணைந்து வாழ்வார்களா என்பதை பார்ப்பதற்கு அந்த லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு தான் செல்ல வேண்டும். அந்த பெண்ணுக்கு திருமணமாகும் வரை அந்த இரண்டாம் பாவகம் தான். சரி, இதில் இரண்டாம் பாவக அதிபதி செவ்வாய், குடும்பாதிபதி. குடும்பாதிபதி பெற்றது சாரன் சூரியன் நீசம். அதே தான் நீச சூரியனும் மறைவிட செவ்வாயும் பரிவர்த்தனை. அதனால் இந்த ஜாதக குடும்ப பாவகம் கெட்டுவிட்டது, தாய் தந்தையர் பிரிந்து விட்டார்கள். இனி சேர்ப்பது கடினம். சரி ஐயா, குரு பார்க்குறாரே, குரு பார்க்குறாரு தான். குரு என்ன சாரம்? சனி சாரம், சனி செவ்வாய் சாரம், செவ்வாய் சூரியன் சாரம், சூரியன் நீசம். அதனால் இந்த குரு பார்த்தும் தாய் தந்தையர் இணைவதற்கு வழி இல்லாமல் போய்விட்டது. பிரிந்தது பிரிந்தது தான். இறக்கும் வரை இந்த குழந்தை தந்தையை பிரிந்து வாழும். பொதுவாகவே சூரியன் என்ற நட்சத்திர அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவு பெற்றாலோ, பகை நீசம் அஸ்தங்கம் பெற்றாலோ அந்த குழந்தைக்கு தாய் தந்தையுடைய முழு அன்பு கிடைக்காது, அரவணைப்பு கிடைக்காது, பிதுர்வழி சொத்துக்கள் கூட கிடைக்காது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.